வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஆதிபுரி நலசங்கத்தில் குடியரசு தின விழா துறைசார் அதிகாரிகள் தூய்மை பணியாளர்களை கௌரவப்படுத்தினர். திருவொற்றியூரின் பழைய 19வது வட்ட குடியிருப்போர் பொதுநல சங்கம் தற்போது எஸ். பக்கிரிசாமி தலைவராகவும் ஏ. தயாளன் பொதுச் செயலாளராகவும் இ. கமலக்கண்ணன் பொருளாளராகவும் பொறுப்பேற்று ஆதிபுரி நல சங்கமாக செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்தின் சார்பாக 26.01.2025 இன்று 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு வயது முதிர்ந்த நபரான சங்க பொருளாளர் இ. கமலக்கண்ணன் தேசிய கொடியை கொடிக்கம்பத்தில் பறக்க வைத்தார். சங்க உறுப்பினர்களின் குடும்பத்தில் உள்ள 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த உறுப்பினர்களுக்கு கதர் துண்டு அணிவித்தும் திருவொற்றியூர் வட்டார நூலகர் ப. பேனிக் பாண்டியன் மற்றும் ப்ளூம் செஸ் அகாடமி நிறுவனர் ம.ஆ. வேலாயுதம் ஆகியோருக்கு திருவள்ளுவர் திருவுருவ சிலை வழங்கி கதராடை அணிவித்தும் அப்பகுதிக்கான மாநகராட்சி அதிகாரிகள் எம். வேணுகோபால், எஸ். முத்து நாயகம் மற்றும் போக்குவரத்து காவலர் விநாயகமூர்த்தி மற்றும் முன்னாள் கவுன்சிலர் திரடி கே. பரமசிவம் ஆகியோரையும் கௌரவப்படுத்தினர். தொடர்ந்து இலக்கிய நூல் எழுத்தாளராகவும் மருத்துவராகவும் செயல்படும் ஏ.எஸ். கந்தனுக்கு கதராடை அணிவித்து கௌரவித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தொழிற்சங்க தலைவர் அரிமா என். துரைராஜ் இனிப்பு வழங்கினார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மண்டல குழு தலைவர் திமு. தனியரசு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து குடியரசு தின விழாவை குறைகேட்கும் நிகழ்ச்சியாகவும் மாற்றி அப்பகுதி பொதுமக்களின் குறைபாடுகளையும் கேட்டறிந்தார். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு நல உதவியாக பெட்ஷீட் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியினை சங்க தொடக்க அமைப்பு குழுவினரான எஸ். குமார் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர்கள் Kumaran agency S. Srinivasan, P. Surya Narayanan, துணை செயலாளர் ஆர். ஜம்புலிங்கம், பி. பாலமுருகன், என். பச்சையப்பன், சட்ட ஆலோசகர்கள் we. Shanmugam, R. Ramanathan, சங்க தொடக்க அமைப்பு குழுவினர் டாக்டர் க. Ilakkuvan, M. Gajendran, A. Ramar, E. Chandrasekar, M. Suresh, K. Neelakandan, ஆலோசகர்கள் TKP group MD RC. Asaithambi, Sai Eswari nursery பள்ளி தாளாளர் K. Sambandam, Amman ceramics T. Thiruneela Perumal, Carborundum M. Rajendran, Ashok Leyland M. Neelakandan மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் K. Gopi, M. Saranathan, S. Thiruloga Sundar, K. Ravikumar, K. Ravi, V. Lourduraj, H. Mohanasundaram, L. Sukumar உள்ளிட்டவர்களுடன் அப்பகுதி பொதுமக்களும் தூய்மை பணியாளர்களும் பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பி.எஸ். சைலசுக்கு கதராடை அணிவித்தனர். இறுதியாக என். விநாயகம் நன்றி கூறினார்.